7ஆம் நூற்றாண்டில் திருவொற்றியூருக்கு ஒருத்தர் வந்தார். அவருக்கு திருஞான சம்பந்தர்னு பேர். கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா திருஞான சம்பந்தர்னு? அவர் வந்தார் திருவொற்றியூருக்கு. திருவொற்றியூருக்கு அவர் வந்தபோது அவரை போய் பார்த்தார் சிவநேச செட்டியார்னு ஒருத்தர். இப்போ இவங்க சொன்னாங்களே சமுதாய விஷயம், ஒரு பெண் அப்படின்னு. சிவநேச செட்டியாருக்கு ஒரு பெண் மகள். அந்த பெண்ணை திருஞான சம்பந்தருக்கு கல்யாணம் பண்ண போகிறேன்னு அவர் சொல்லி சொல்லி வளர்த்தார். உன்னை யாருக்கு கல்யாணம் பண்ண போகிறேன்னு தெரியுமா? நான் திருஞான சம்பந்தருக்கு கல்யாணம் பண்ண போகிறேன். நான் தவறாக சொல்லுவதாக நினைக்காதீர்கள், பெரியவர்கள் என்னை மன்னித்து விடுங்கள். வேற வழியே இல்லைங்கிறதுனால நான் அந்த பெயரை சொல்கிறேன், இல்லைன்னா அதை சொல்லுவதற்கு எனக்கு விருப்பமில்லை. திருஞான சம்பந்தர் கௌண்டின்ய கோத்திரத்தைச் சேர்ந்த அந்தணர். அவருக்கு நான் என் பெண்ணை கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்றவர் பேர் என்ன தெரியுமா? Sivanesa Chettiar. 7th century Tamil Nadu. யாரும் அப்ஜெக்ட் பண்ணல, யாரும் அது தவறுன்னு சொல்லலை. 7th century தமிழ்நாடுல நடந்த வரலாறு. நாம் எத்தனை விஷயத்தை மறந்துட்டு பேசிகிட்டு இருக்கோம், மறந்துட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோங்கிறத புரிஞ்சுப்போம். 7th century தமிழ்நாட்டில் சிவநேச செட்டியார் தைரியமாக ப்ரொக்ளைம் பண்ணார், இந்த பெண்ணை நான் திருஞான சம்பந்தருக்கு திருமணம் செய்ய போகிறேன். The society had accepted. எதேச்சையாக விதிவசமாக அந்த பெண் இறந்து போனாள், பாம்பு தீண்டி. திருஞான சம்பந்தர் அப்பத்தான் திருவொற்றியூருக்கு வந்தார். திருஞான சம்பந்தரை இத்தனைக்கும் சிவநேச செட்டியாரும் பார்த்ததில்லை, அந்த பொண்ணும் பார்த்ததில்லை. திருஞான சம்பந்தர் அங்கே வந்தார். வந்த உடனே திருவொற்றியூருக்கு அவர் வந்தாருங்கிற செய்தி கிடைச்ச உடனே சிவநேச செட்டியார் ஓடினார். மயிலாப்பூருக்கு வாருங்கள், கபாலீஸ்வரத்திற்கு வாருங்கள்னு அழைத்து கொண்டு வந்தார். அழைத்து கொண்டு வந்து தன்னுடைய பெண்ணோட அஸ்தி கலசத்தை காமிச்சார். இந்த பெண் உங்களுக்காக என்று நான் இவளை வளர்த்தேன், இறந்து போனாள், எனவே அவளுடைய அஸ்தி உங்களுடைய உரிமை வைத்திருக்கிறேன். அதுக்கப்புறம் தான் ஞானசம்பந்தர் பாட்டு பாடினார். பூம்பாவை உயிரோடு வந்தாள்ங்கிறதெல்லாம் வேற கதை. நான் என்ன சொல்ல வரேன், இந்த பெண் அவருக்குன்னு சொன்னபோது the society had accepted. அதே மாதிரி அந்த பெண் அதுக்கப்புறம் உயிரோடு வந்தா. ஞானசம்பந்தர் என்ன சொன்னார்னா, நான் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, நான் இவளுக்கு மறுவாழ்வு கொடுத்து விட்டேன், புனர்ஜென்மம் தந்தேன், எனவே தந்தை ஸ்தானம், நான் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னார். இப்போ அந்த பொண்ணு என்ன டிசைட் பண்ணா தெரியுமா? அப்பா ஃபைன், இவர் என்ன கல்யாணம் பண்ணிக்கலன்னு சொல்லிட்டார், fine, I will remain a spinster, எனக்கு கன்னிமாடம் கட்டி கொடுங்கள், நான் இங்கே வாழ்கிறேன். அப்போ அந்த உரிமை இருந்ததா இல்லையா? பெண்கள் நினைத்தால் என்ன செய்ய வேண்டும் என்பதை மனசாட்சிப்படி அவர்கள் தீர்மானம் செய்தால் அதை செய்யக்கூடிய உரிமையை பழைய பாரதம் கொடுத்திருந்ததுங்கிறது தான் முக்கியமான விஷயம்.